நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே ஜூன் 8, 2025 ஆகிய இந்த நாள் முதல் தமிழகத்தில் மீண்டும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது அதிகரிக்க தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பாக கடந்த காணொளிகளிலேயே நாம் நிறைய முறை விவாதித்திருக்கிறோம். நேற்றைய தினமே சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகியிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அதை ரேடார் படங்களின் வாயிலாகவும் நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அதை ஒரு பதிவாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் மழை மேகங்கள் சில பகுதிகளுக்கு பலன் வழங்குவது என்பது பொதுவாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை ஒரு பதிவாக எக்ஸாஜரேட் பண்ணி போட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தியலாக நேற்று இருந்தது. இப்பொழுது இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையும் சற்று கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால நான் அந்த காணொலியை இன்னைக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு இன்றுடன் ஒப்பிடுகையில் மேலும் அதிகமான இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளை மறுநாள் அதை விட கூடுதலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் உருவாகலாம். அது மட்டுமல்லாது ஆந்திரா அருகில் ஒரு சுழற்சி உருவாக வாய்ப்புகள் இருக்குது 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்த ஒரு விஷயம். அந்த சுழற்சியானது அதன் பிறகு அதனுடைய நகர்வுகளுக்கேற்ப மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்கும். அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை என்பது 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக ஜூன் மாத 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. இதை நான் மாதிரிகளினுடைய கணிப்புகளை அடிப்படையாக வைத்து மட்டும் சொல்லலை. ஸோ இதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ வெதர் மாடல்ஸ் காட்டுது, ஸோ அதனால் அது நடக்க போகுது. ஸோ ஐஎம்டியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வெதர் மாடல்ஸ் காட்டும் போதும் அவங்க அதை பேஸ் பண்ணி தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. இவைகள் தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை என்பது, ஏன்னா முதல் சுற்று மே மாதத்திலேயே உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை 2025 கண்டிப்பாக மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தை கணிசமான அளவில் அதிகரிக்க செய்யும். மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமும் கணிசமான அளவு உயரும் அப்படிங்கிறதுல உயரச் செய்யும் என்பதில் எனக்கு மாற்று கருத்துக்களே கிடையாது. இந்த மாத இறுதி வாரத்தில் நம்ம பார்க்கலாம் மேட்டூர் அணையினுடைய நீர் அளவு, அதாவது இந்த நீர் மட்டம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத. இனி வரக்கூடிய நாட்கள் தமிழகத்திற்கு சாதகமாக அமைய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. 20ஆம் தேதி வாக்கில் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மீண்டும் உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக தொடங்கும். இது இருக்கிறது தான். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஸோ இந்த இடங்கள்லாம் அதிகமான பலனை அடையும். அந்த நேரத்திலும் நம்ம சென்னை மாதிரியான பகுதிகள், சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகள்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சென்னை மாநகர்னு சொல்லும்பொழுது அது கொஞ்சம் பெரிய ஏரியாவாக இருக்குது.
ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட அந்த நேரத்தில் மழையானது பதிவாகும், சில நிமிடம் மழையாக பதிவாகும். ஏன்னா காற்றின் வேகம் அதிகரித்திருக்குது இல்லையா? திடீர்னு வானம் இருட்டி கொண்டு சில இடங்களில் மழை சில நிமிடம் பதிவாகுவது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இங்கே பதிவாகக்கூடிய மழை என்பது 30 மில்லிமீட்டர், 20 மில்லிமீட்டர், 35 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குறிப்பாக நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் 400 மில்லிமீட்டர், அந்த 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மழை அளவுகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கும் பொழுது நம்ம இந்த மழை அளவுகளை பெருசாக கன்சிடர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஸோ அந்த வகையில் தான் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்டான அந்த ரெயின்ஃபாலோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் மேசிவாலாம் இருந்ததுன்னா சொல்ல முடியாது. காட்டு மன்னார் கோயில் இருக்கு இல்லையா, கடலூர் மாவட்டத்தில், அங்கே வந்து 29 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாமை நான் பார்க்கும்போது நேற்றைய தினம் நான் அதை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் அது வந்து ஓரளவிற்கு பரவலாகவே காணப்பட்டது. பரவலாக இருந்ததுனாக்கா நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி அந்த பகுதிகளை ஒப்பிடும்பொழுது ஓரளவிற்கு பரவலாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் ஆண்டிமடம் இருக்கு இல்லையா, அது வந்து அரியலூர் மாவட்ட பகுதி தான். அங்கே ஒரு 16 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாகவும் நமக்கு வந்து தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போகன்னு பார்த்தீங்கன்னா நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நண்பர்கள் எனக்கு வந்து தெரிவித்திருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இடி சத்தம் கேட்குது, சில இடங்களில் சாரல் போட்டு கொண்டு இருக்கிறது, காற்று வேகம் அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நமக்கு டேட்டாஸ் அடிப்படையில் பார்த்தா கூட ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதையும் வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதையும் நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. சென்னை மாநகரில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. பட் அது ரொம்ப மேசிவான அளவு இல்லை. இப்போ மணலி பகுதிகளில் 0.4 மில்லிமீட்டர் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். ஸோ மழை அளவுகளை நான் வந்து பகிர ரொம்ப சின்ன குறுகி, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப குறைந்த பகுதிகளில் தான் மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டா கிடைச்சிருக்குது. அதாவது மழை மணி இருக்கக்கூடிய இடங்களில் குறைவான அளவு இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு உறுதிப்பட கிடைத்து விட்டது. இப்போ இன்னைக்கு அதை விட பெட்டராக இருக்குங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அந்த வகையில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நம்ம எந்தெந்த பகுதிகளில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நம்ம தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களிலும் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கோலார் மாதிரியான இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இந்த பகுதிகளை என்னைக்கு நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோமோ, அதாவது மேப்பில் இந்த இடங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு நம்ம எப்போ சொல்கிறோமோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தை கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடலாம். அதே போல் தான் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஸோ பெங்களூர் இருக்குன்னா பெங்களூரோட தம்பி ஹோசூர் இல்லாமல் நம்ம வந்து ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கும் போது நம்ம தமிழக எல்லையோர பகுதிகளும் அதனால் வந்து பலனடையலாம். கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். ஹோசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கான மழை வாய்ப்பு இருக்குது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இன்னைக்கு ஒரு வேளை இது வந்து ஒரு மிஸ் ஆகிட்டு அப்படிங்கும்பொழுது நாளைக்கு கண்டிப்பாக ஹிட் ஆகிடும். ஸோ இது இப்படி தான். எப்படின்னா ஒரு நாள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி அன்னைக்கு மழை பதிவாகலைன்னா அதற்கு அடுத்த நாள் கண்டிப்பாக ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது எல்லாமே பாசிபிலிட்டி அடிப்படையில் தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்மளுடைய நியூமரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மெத்தட்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மெத்தடாலஜியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் வந்து இயங்கும். பாசிபிலிட்டியை வச்சு தான் இதை நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறது. ஆக்சுவலாக நான் சொல்கிறது வந்து அந்த மிஷினுடைய அந்த கணிப்புங்கிறது வந்து அது வேற. சூப்பர் கம்ப்யூட்டர் கணிச்சு காட்டுது இப்போ இருக்கிற ஒரு கண்டிஷன்ஸை வச்சுன்னா நாளைக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து மாற்றிக்க போகுது. பட் நம்ம வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனை வச்சு நாளைக்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னு இந்த விஷயங்களை விளக்குறோம் இல்லையா, ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் மேக் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதை முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஸோ ஹோசூருக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது, இன்றைக்கி மழை வாய்ப்பு இருக்குது, நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ்க்குள்ளே மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ குப்பம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகள், அதே போல் கிருஷ்ணகிரி குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஆம்பூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள் இருக்குது இந்த ஆந்திர எல்லையை ஒட்டி, அங்கெல்லாம் மழையானது பதிவாகலாம். சித்தூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் ஒரு எஜு ஒன்று இருக்கும் எப்பவுமே இந்த மாதிரியான காலகட்டத்தில். அங்கே கல்ராயன் ஹில்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சில நேரங்களில் இப்போ நமக்கு காற்று வீசுறதே பார்த்தீங்கன்னா இது மேற்கு வடமேற்கு திசையிலேருந்து வீசும், உள்ளே வரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த காற்றின் திசை என்பது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேரலாக இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ சென்னை கிட்ட மேற்கு வடமேற்கு திசையில் இருந்ததுன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமயத்தில் அந்த விண்ட் டைரக்ஷனில் வந்து நம்மளால் வந்து சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் ஏற்படும் போது கூட நம்ம கல்ராயன் ஹில்ஸ் அங்கே இருக்கிறதுனால அங்கே வெப்பச்சலன மழைக்கு கொஞ்சம் ஏதுவான அமைப்புகள் வந்து உருவாகும். ஸோ அதனால் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழை சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறோம். ஜவ்வாது மலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இப்போ நேற்று வந்து காட்டுமன்னார் கோயில் பகுதிகளில் ஓரளவிற்கு மழை பதிவாக இருக்கிறதுனால நம்ம கடலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வைக்கிறோம். இது ரியல் டைமில் பாசிபிளாங்கிறது கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆக்சுவல் ஃபார்மேஷன் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டம் இல்லை இந்த செஞ்சி மழை பகுதிகள் இருக்குது. ஸோ விழுப்புரம் மாவட்டம், ஸோ இந்த விழுப்புரம் அண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஸோ இதுதான் ரெண்டும் ஒன்றா இருந்தது தான். இப்போ மாவட்டம் பிரிக்கப்பட்டு விட்டதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ அந்த ரெண்டு பகுதிகளில் ரெண்டு மாவட்டங்களில் எப்படி மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுதுங்கிறத பொறுத்து புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கான மழை வாய்ப்புகள் அமையலாம். அதே போல் நம்ம ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ பெங்களூருக்கும் சேலம், அந்த பெங்களூர் சேலம் பெல்ட் இருக்கு இல்லையா, இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்குது. எப்போல்லாம் பெங்களூர் வந்து பெனிஃபிட் வந்து அடையுதோ, அதுவும் இந்த மாதிரி வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேலம் டு பெங்களூர் இந்த ஸ்ட்ரெச்சில் சில பகுதிகள் வந்து ஒரு பெட்டரான ரெயின்ஃபாலை வந்து பெற்றுடும். ஓரளவுக்கு சொல்லும் அளவிற்கான மழையை வந்து பெற்றுடும். இன்றைக்கி பதிவாகுதா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா இது வந்து எல்லா டைமும் மிஸ் ஆகிறது கிடையாது. சில நேரங்கள் உண்டு. இதற்கு முந்தைய காலங்களில் நான் பார்த்த வரைக்கும் சில நேரங்களில் பெங்களூரில் நல்ல மழை பதிவாகி இந்த வெப்பச்சலன மழை, அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் மாதத்தில் பதிவாகக்கூடிய மழை சமயத்தில் சேலத்துக்கு பலன் வழங்காமல் போயிடும். பட் நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு சேலம் மாவட்டத்துடைய சில இடங்களும் பலனடையும். கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், தருமபுரி மாவட்டங்கள் நிச்சயமாக பலனடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகும். குறிப்பாக ஜவ்வாது மலை பகுதிகள் கவனிக்கப்பட வேண்டியவை. ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட பகுதிகளும் கவனிக்கப்பட வேண்டியவை. இவை போக நான் சொல்லியிருக்கேன் வேறு பகுதிகளையும், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல் நம்முடைய விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள், இவைகள் எல்லாம் போக அரியலூர் மாவட்டத்தில் நேற்றைய மழை வந்து பதிவாக இருக்குது. ஸோ மயிலாடுதுறை மாவட்டமும் பெனிஃபிட் அடையுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ கும்பகோணம் அருகில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கும்பகோணம், ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ஸோ டெல்டாவின் கடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் நம்ம மயிலாடுதுறை உள்ள கொண்டு வரோம். ஸோ மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், நாகை மாவட்ட பகுதிகள் அல்லது திருவாரூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் கூட இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸ்க்குள்ளே இல்லை 48 ஹவர்ஸ்க்குள்ளே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நாளைக்கும் மழையானது பதிவாக தான் போகுது. ஸோ மழையை வந்து வரவேற்றுக்கோங்க. மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக கனத்த மழை பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இருக்கும். இடையிலேயே நம்ம 10ஆம் தேதி வாக்கிலேயே கேரளாவில் ஒரு சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக கடலோர பகுதிகள் மற்றும் உட்பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமான அளவு மழையை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன்ஸ் இன்னும் சேஞ்ச் ஆக போகுது. அதில் நம்ம 12ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி அதிகமாக எதிர்பார்க்கிறோம். அப்போ தான் வந்து தென்மேற்கு பருவக்காற்று நல்ல தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ 13லேருந்து 18 வரைக்கும் இல்லை 19 வரைக்கும் இடையே இருக்கக்கூடிய நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. நம்முடைய நீர்நிலைகளுக்கான நீர்வரத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது அந்த நீர்வரத்து எப்படி இருக்குது, நீர்நிலைகளின் நீர் மட்டம் உயருமா அப்படிங்கிறது வந்து நமக்கு ஜூன் மாதத்தில் 13லேருந்து 20க்குள்ளே 19க்குள்ளே 18க்குள்ளே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான்.
இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் காட்டுமன்னார் கோயில் உங்கள் கருத்துக்களுக்கு நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன், உங்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்குறேன். இதற்கு பிறகு மழை அளவுகள் பட்டியலை பதிவு செய்த பிறகு காட்டுமன்னார் கோயில் 29 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் 16 மில்லிமீட்டர், காவிரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இது வந்து லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்டான ரெயின்ஃபால் டேட்டா. பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், அகரம் சிகூர் பெரம்பலூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பொழந்துறை கடலூர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் 3 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், லபை குடிக்காடு பெரம்பலூர் மாவட்டம் 2 millimetre, Amur Walajah railway station Ranipet மாவட்டம் 2 மில்லிமீட்டர், டி பலூர் அரியலூர் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் 1 மில்லிமீட்டர், அஃப்கோர்ஸ் மணலி நியூ டவுனில் 0.4 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடச்சிருக்குது. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுவீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். சரி, நம்ம இப்போ வந்து கருத்துரை பகுதியில் நீங்கள் கடந்த காணொலியில் கேட்டிருந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க தயாராகிடலாம். அண்டு கடந்த 2 நாட்களாக நான் காணொலிகளை பதிவு பண்ணலை. அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சும்மா சும்மா ஒரு போஸ்டர் போட்டு உங்களை நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், 8ஆம் தேதி மழை வந்து இன்க்ரீஸ் ஆகும், வெப்பச்சலன மழைங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே பதிவு பண்ணியாச்சு. அப்புறம் 10ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடையும், ஒரு சுழற்சி உருவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பகிர்ந்துட்டோம். அது எல்லாமே உங்களுக்கு தெரிந்து விட்டது. இடையே இடையே சும்மா சும்மா ஒரு போஸ்டர் போட்டு தினமும் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் பகிரலை. இன்றைக்கி ஓகே, டைம் கரெக்டாக இருக்குது, ஸோ பகிர்ந்துட்டேன். மணிகண்டன் அப்படிங்கிற நண்பர் தான் முதல் கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. 3 நாளைக்கு முன்னாடி அதை நம்ம யோசிக்கணும், ஏன்னா அப்போ தான் நான் வந்து காணொலியை பகிர்ந்திருந்தேன் லாஸ்ட்டாக. ஹலோ சார், வணக்கம். ரமணன் சார் ஒரு பேட்டியில் சொன்னார், மழை பெய்ய மரம் தேவையில்லை என. உங்களோட கருத்து? நல்ல அருமையான கேள்வி. இப்போ இந்த பருவமழை காலம் இருக்கு இல்லையா, இதோடைய பண்பு என்பது வேறு. இதற்கும் அதற்கும் சம்மந்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நேரடியான தொடர்புன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படை விஷயம் என்பது வேறு, பட் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது வந்து வேறு. நடக்கக்கூடிய விஷயங்கள்னா இப்போ பூமியினுடைய தெற்கு அரைகோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, அது வந்து பூமியினுடைய வடக்கு அரைகோளத்தில் அதாவது இப்போ சூரியனுடைய அந்த தாக்கம் வந்து தெற்கு அரைகோளத்தில் குறையும் பொழுது அங்கே அழுத்தம் அதிகரித்து உயர் அழுத்தத்தினுடைய தாக்கத்தினால் பூமியினுடைய வடக்கு அரைகோளத்திற்கு காற்றானது தென்மேற்கு பருவக்காற்றாக வந்து சேருகிறது. அது வந்து பூமியினுடைய வடக்கு அரைகோளத்தில், அதாவது நார்தன் ஹெமிஸ்பியரில் ட்ராவல் பண்ணும்போது கொரியாலிஸ் விசையினால, கொரியாலிஸ் ஃபோர்ஸ்னால அது அப்படியே பெண்டாகி நம்மளை நோக்கி வருது, இந்திய துணை கண்டத்திற்குள்ளாக ஊடுருவுகிறது. ஸோ இதனால தான் தென்மேற்கு பருவக்காற்று வந்து வருது. அப்படி வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கடலில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்குது.
மழை இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம இதை வந்து சொல்ல முடியாது, இது எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். இப்போ மலை காடுகள் இருப்பது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். இப்போ மலை இருக்கிறது, அங்கே மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து காற்று மேலெழும்பி உடனே அந்த இடங்கள்ல மழை வந்து கிடைக்குது. அதையும் நம்ம வந்து ஒத்துக்கணும். அந்த மரங்கள் வந்து தேவையான்னு கேட்டிங்கன்னாக்கா ஒட்டுமொத்த இந்த பூமியினுடைய வெப்பநிலையை சமன் செய்வதற்கு மரங்களினுடைய பங்கு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டுமல்லாது மரங்கள் வெளியிடக்கூடிய அந்த காற்று, ஆக்சிஜன். ஸோ ஆக்சிஜன் எவ்வளோ முக்கியம், ஸோ அது இருக்கு இல்லையா? அந்த குளிர்ந்த காற்று அந்த மேகத்தின் மீது படும்பொழுது அதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம் சின்ன பிள்ளையில, சின்ன வயசில் பாட புத்தகத்தில் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. மரங்களினுடைய அந்த குளிர்ந்த காற்று மேகங்கள் மீது பட்டு அதன் பிறகு அது ஒடுங்கி, அதாவது அந்த ஒரு மேகம் வந்து ஒடுங்கிறதுக்கு கண்டென்சேஷன் கன்வெக்ஷன் நடக்கணும் இல்லையா? கன்வெக்டிவ் ரெயின்னு நம்ம அதுதானே சொல்கிறோம். ஸோ முதல்ல கன்வெக்ஷன் நடக்குது, அதுக்கப்புறம் மரங்கள் விடும் அந்த காற்று இல்லை வந்து இப்போ ஒரு உயரத்தை அதை அடையும் பொழுது கண்டென்சேஷன் நடக்குது, குளிரூட்டப்படுது. குளிரடையும் பொழுது அந்த எப்படி சொல்கிறது, கேஸாக இருந்த அந்த மேகமாக இருந்த அந்த விஷயங்கள் நீர்த்துளிகளாக நீர் தவளைகளாக மாறி பூமியை வந்து அடைகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணுன்னாக்கா சயின்டிஃபிக்கலாக நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப அடிப்படைக்குள்ளே டீப்பாக போகாமல் பார்த்தீங்க, சயின்ஸுங்கிறது மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வந்து ஒரு சரியான கருத்தாக இருக்கலாம். பட் ரொம்ப டீப்பராக இறங்கி பார்த்தீங்கன்னா இந்த கருத்து வந்து ரொம்ப அக்யூரேட்டான கருத்துன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றுக்கு தொடர்புடையது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய விஷயங்களை ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு இடத்துல நடக்குதுன்னா அதனுடைய பாதிப்பு இருக்கும். ஸோ ஒரு மரங்கள் இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது வந்து ஒட்டுமொத்த சுழற்சிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு மழை பெய்யுதுன்னா மலையிலிருந்து அந்த மரங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அனைத்தையும் கொண்டு அந்த நீராக வந்து அது போய் கடலில் போய் கலக்குது. இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் இப்படி தான் இருக்குது. இந்த என்விரான்மெண்ட் டோட்டலாக இப்படி தான் இருந்திருக்கு. நடுவில் நம்ம கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணணும், நம்மளுடைய தேவைகளுக்காக அங்கே அணைகள் கட்டணும். பட் என்னதான் இருந்தாலும் அணைகள் நம்ம தேவைக்கு மீதம் இருக்கக்கூடிய அந்த நீர் என்பது கடலை போய் கலக்க வேண்டிய அவசியம் என்பது கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது என்னென்னா, சயின்ஸில் இல்லை ஒரு மெட்டீரியாலஜிக்கலாக நம்ம கொஞ்சம் விஞ்ஞானபூர்வமாக பார்க்கும்போது மேலோட்டமாக பார்த்தா அந்த கருத்து வந்து சரி போல தோன்றும். ஏன்னா பருவ காற்று வீசும்போது மழை வந்து இருக்க போகுது. அந்த மழையை வந்து எதுனாலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. அது வெப்பச்சலன மழையில் வேணால் இதோட இம்பேக்ட் இருக்குது, இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு நம்ம வந்து 1008 விஷயங்களை முன்வைக்கலாம். பட் ஆனால் பருவமழைங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக காற்று வந்து வரப்போகுது. பட் அந்த காற்றே ஏன் வருது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டீப்பாக நம்ம வந்து அனலைஸ்லாம் பண்ணோம்.
அப்படின்னு நம்ம போகும்போது இந்த கருத்துக்களில் மாறுதல்கள் இருக்கலாம். ஸோ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ மேலோட்டமாக பார்த்தா அந்த கருத்து சரி. அதுக்கப்புறம் மிரட்டு நிலை தம்பி, இது ஏன் மிகைப்படுத்தி அதே அதே செய்தியை அதிகமாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றது அப்படின்னு சொல்லி மணி SOAP வந்து கேட்டிருக்காரு. மிரண்டு நிலை 2 நாட்களாக நல்ல வெயில், மேகம் வருகிறது, மழை இல்லை தம்பி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அவங்களுக்கான விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தானே. இதை நம்ம நிறைய முறை பேசியிருக்கிறோம். இன்றைக்கும் கூட நம்ம டைட்டில் பார்க்கும்போது அடுத்தடுத்து விழுந்த 2 குண்டுன்னு போட்டு ஒரு டைட்டில் போட்டு ஒரு காணொலி என்னால் பார்க்க முடிஞ்சது. நான் சும்மா ஒரு யூடியூப்பில் சும்மா ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு காணொலி. இது எங்கே அந்த அடுத்தடுத்து விழுந்த 2 குண்டு எங்கே விழுந்திருக்குன்னா அது குண்டு கிடையாது, அது வந்து செய்தி. எங்கன்னா அமெரிக்காவில் நடக்கிற அந்த அரசியல் பிரச்சனை, அந்த தொழிலதிபர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அமெரிக்க தற்போதைய அதிபருக்கும் இடையில ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு நிலவுது. அதை அவங்க எப்படி டைட்டில் வைக்கிறாங்கன்னா அந்த காணொலிக்கு அந்த தம்ப்நெயிலுக்கு அவங்க வைக்கிற டைட்டில் தான் அடுத்தடுத்து விழுந்த 2 குண்டு. ஸோ இதை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஸோ அவங்களுக்கான டார்கெட்டே இதுதான். ஒரு முதலாளிகளுக்கு கீழே அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் தேவைப்படுகிறது. அவர்களுடைய குடும்பம் அதை வைத்து தான் இயங்குகிறது. அந்த சம்பளம் எதற்காக வழங்கப்படுகிறதுனா அந்த வீடியோ என்பது மக்களை போய் சென்றடையணும். நீ அதனால அவங்களுடைய ஐடியாலஜி, நீ பீதி அடையிறியா, நீ வந்து என்ன மனநிலையில் இருக்கிற, அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி உங்கள் கிட்ட அதிகமாக வந்து போய் சென்றடையணும், அது வந்து அதிகமாக பகிரப்படணும். அப்பொழுதுதான் அவர்களுக்கான வருமானம் என்பது வந்து கூடும், அவர்களுக்கான சம்பளமும் வழங்கப்படும். ஸோ அதுக்கு தான் ஆள். நீ வந்து வியூ வராத வீடியோ போட்டனாக்கா நீ வெளியே போயிடுன்னு சொல்லுவான் அவன். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து நிதர்சனம். எப்படி நீங்கள் ஒரு நிறுவனத்தில் போய் வேலை பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கடையில் நீங்கள் போய் வேலை பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே பொருள் வாங்க வரலன்னா உங்களுக்கு அந்த கடையில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. யாராவது பொருள் வாங்க வரணும், அந்த பொருள் வாங்க வர்றவங்கள இல்லை சும்மா வேற ஏதாவது பொருள் வாங்க வர்றவங்கள கூட அதிகமாக எந்த அளவுக்கு பொருள் வாங்க வைக்கிறீங்கிறது உங்களுடைய திறமையை பார்த்து அதுக்கப்புறம் உங்களுடைய இவர் வந்து நல்ல திறமையான பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. நீங்கள் வந்து ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து அதிக பொருள் வாங்க வச்சு இது பண்ணீங்கன்னா, இப்போலாம் கமிஷன் பேசிஸ்லேயே இருக்குது. அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க பேர் போட்டு அவங்க வந்து இவங்க மூலியமாக அந்த பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு பாயிண்ட்ஸ் அந்த இதெல்லாம் வந்து ஆட் ஆகும். அது வந்து அவங்கள வந்து சிறந்த ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதம் மாதம் அந்த டார்கெட்லாம் வச்சு அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு இதுக்குள்ளே நம்ம போகல. நம்ம சொல்கிறது என்னென்னா ஊடகமும் இப்படி தான் செயல்படுது, அதுவும் ஒரு நிறுவனம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு தனி மனிதன், என்னுடைய ஆர்வத்தில் நான் வந்து பண்ணுறேன். ஏதோ ஒரு 4 நண்பர்களுக்கு வந்து 4 நண்பர்கள் வந்து தொடர்பு கொள்கிறாங்க அலைபேசியில், அவங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பண்ணுறேன். உங்களுக்கும் அது வந்து உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். இந்த மாதிரியான மனநிலையை நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கிட்ட எதிர்பார்க்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய ஆணித்தனமான கருத்து. முனியப்பன் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் நண்பா, திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டிய அவலூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளுக்கு மழை எப்பொழுது கிடைக்கும்? இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நிச்சயமாக மழையானது பதிவாகும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa very hot, rain இல்லை, thank you so மச்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் ஆனால் மழை வந்து பதிவாகும். அதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா, தென்மேற்கு பருவக்காற்றினால் இலங்கையினுடைய மேற்கு பகுதிகள் மிக அதிக பலனை அடையும். என்னைக்காவது ஒரு தடவை, என்னைக்காவது இல்லை, ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ் வந்தால் தான் கிழக்கு பகுதிகளும் பலனடையும். ஸோ அதற்கு நம்ம தயாராகி கொள்ளணும். நமக்கு வடகிழக்கு பருவமழை இருக்குது, அதில் நம்ம எப்படிலாம் மழையை எதிர்கொள்வோங்கிறது நமக்கு தெரிந்தது தான். நிக்கில் கிருஷ்ணா அப்படிங்கிற நண்பர் வந்து தமிழ்நாட்டில் எல்லா வானிலை அறிவிப்பாளர்கள் திருச்சி மாவட்ட மேற்கு, கரூர் தெற்கு பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு சொல்வதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி கிடையாது. மழை வாய்ப்புகள் வரும்பொழுது நம்ம வந்து பகிர்றோம். இப்போ கரூர் மாதிரியான அந்த உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை பொறுத்தவரையில் நார்மலாகவே இந்த காலகட்டத்தில் வெப்பநிலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த காலகட்டம் பரவாயில்லை. இந்த ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கும் கரூரில். ஏன்னா இந்த சைட்லேயும் கடல் பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்குது, அந்த சைட்லேயும் கடல் பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்குது. இப்போ நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பதிவு செய்யும் பொழுது இப்போ மேற்கு உள் மாவட்டங்கள் சொல்லிவிடுவோம், இப்போ சேலம் சொல்லிடுவோம், நாமக்கல் சொல்லிடுவோம், திண்டுக்கல் கிழக்கு பகுதின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிவிடுவேன். அதே போல் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளை சமயத்தில் நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறது உண்டு. ஸோ இப்படி நம்ம சொல்லும் பொழுது அதில் கரூர் மாவட்டமும் உள்ளே வந்து வந்துடும். அதுதான் வந்து இது. நம்ம தனியாக மென்ஷன் பண்ணோம்னா நம்ம இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம கரூர் மாவட்டத்தை மென்ஷன் பண்ணுவோம். பட் ரொம்ப கரூர் மாவட்டத்திற்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கும் பொழுது அதை நம்ம பேர் சொல்லி பகிர்ந்தால் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வர்றது. ஏன்னா இப்போ திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் ஸ்டாம் இருந்தது, இப்போ 300 அருகில் ஸ்டாம் இருந்ததுனாக்கா அது வந்து நகரும் பொழுது கரூர் மாவட்டத்தை எட்டுறதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளாது. ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளாதுனாக்கா சாத்தியமே இல்லைன்னு கிடையாது. அது அந்த அமைப்பை பொறுத்தது. அப்போ எப்படி காற்றின் அந்த அமைப்பு இருக்கிறது என்பதை பொறுத்து. ஸோ மோகனூரில் மழை மேகங்கள் இருக்குனாக்கா அது கீழே கன்வெக்ஷன் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஸோ அது மிக சாதகமாக இருக்கும்போது நம்ம கரூர் மாவட்டத்தை மென்ஷன் பண்ணுறோம். மற்றபடி நம்ம நிறைய பகுதிகளை நம்ம சொல்லிடுறதுனால சரி கரூரும் அதில் இன்க்ளூட் ஆகிடும், அவங்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதை கடந்து போகிறோம். மேபி அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். Varadarajan, instead of commenting others you concentrate your weather please. நான் அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நான் யாரையும் கமெண்ட்லாம் பண்ணலை. நீங்கள் பண்ணுற கமெண்டால், அதாவது யாருன்னா எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் கமெண்ட்டில் வந்து சில பேர் வந்து சொல்கிறீங்க இல்லையா, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அப்போ உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து என்னை வந்து வாட்ஸ்அப்பின் வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. இப்போ இவங்க வந்து சொல்லியிருக்காங்கல்ல, நான் யாரையும் கமெண்ட்லாம் பண்ணலை, உங்களுடைய கேள்விகளுக்கான பதில். இப்போ வந்து ஒருத்தர் ரமணன் வந்து சொல்லியிருக்காரு, அது வந்து அவருடைய கேள்வி. ரமணன் வந்து மரங்களால் மழைக்கும் மரங்களுக்கும் மழைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணாமல் கருத்து சொல்ல முடியாது இல்லையா? அவர் சொன்ன அந்த கமெண்ட்டு, அவர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காருன்னு அவர் சொல்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். என்னுடைய பார்வையிலேருந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அது மாதிரி உங்களுடைய அந்த கருத்துக்களுக்கு தான் நான் விளக்கங்கள் வழங்குறேனே தவிர்த்து எனக்கு போய் யாரையும் போய் நேராக பார்த்து இவங்க எப்படி இவங்க எப்படின்னு விமர்சனம் பண்ணணுங்கிறது அவசியம் வந்து கிடையாது. அந்த மாதிரியான யூடியூப் காணொலிகள் இது கிடையாது. அப்படின்னா டெய்லி உட்காந்துட்டு எவனையாவது உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம். சும்மா பேசிக்கிட்டு அவர் இப்படி சொல்லிட்டாரு, இங்கே பார்த்தீங்களா சார், அங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. டெய்லி திட்டி வீடியோ போடுறது தானே இப்போலாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுக்கு ஷார்ட் வீடியோ உட்காந்துட்டு நான் போட்டு போயிடுவேனே. இங்கே வந்து எதுக்கு இவ்வளோ நேரம் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கணும்? தேவையில்லாமல் கமெண்ட்டை படித்து கமெண்ட்ஸ்லாம் படித்து எதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும்? ஒரு கனெக்டுக்கு தான், ஒரு கனெக்டுக்காக தான். கனெக்ஷன்னா அப்படி சொல்கிறது. இப்போ நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது அதில் சந்தேகங்கள் இருந்தால் அதை வந்து சரி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து ஒரு ஒரு கமெண்ட்டாக படித்து அதுக்கு ஆன்சர் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்றபடி மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது என்னோடய வேலை கிடையாது. இது கரெக்டாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட்டில் இது கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இல்லை வேறு ஏதாவது ஒரு பேரை மென்ஷன் பண்ணி இது யார் சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாமல் இல்லை. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். Akila Jerry bro, Ennore light shower only அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி. இன்னும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். எனக்கு கண்டிஷன் கொஞ்சம் பெட்டர் ஆகுது. இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் மேலும் பெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராஜேந்திரன் பெருமான் அப்படிங்கிற நண்பர் வந்து அரூர் லிட்டில் ரைன் அப்படிங்கிறத 3 நாளைக்கு முன்னாடி நம்ம கூட பகிர்ந்துருக்கிறாரு. நல்ல விஷயம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களிலும் அரூர் பகுதிகளுக்கு அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. ஸோ இவ்வளோ கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியில் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை நான் வந்து வழங்கியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய நிலைப்பாடு என்பது வேறு, நம்ம வந்து நம்மளுடைய விஷயங்களில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, அது தொடர்பான விளக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தடைந்திருக்கும். அவ்வளோதான் தோழர்களே. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா அதை மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை அடுத்த காணொலியில் வழங்குறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.